அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மறைந்த கிரகங்கள் தரும் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகர் அமெரிக்க ஐடி வேலையில் இருக்கார். எழுபத்தி நாலு ஏக்கர் சொத்துக்கு அதிபதியான ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சு போயிருக்கு. நிறைய ஜாதகர்கள் வந்து வருத்தப்படுவாங்க, எனக்கு வந்து லக்னாதிபதி மறைஞ்சிட்டு சார், ஒன்பதாம் அதிபதி மறைஞ்சிட்டு, அஞ்சாம் அதிபதி மறைஞ்சிட்டு, ஆறு எட்டுக்கு போயிட்டு அப்படிலாம் நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. நம்ம வாழ்க்கையே வீணாயிடுச்சு அப்படிலாம் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் அதுக்கு ஒரு உதாரணமாக தான் இந்த ஜாதகர் ஜாதகத்தை பற்றி நான் வந்து விவரிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இது வந்து ஆன்லைனில் நமக்கு ஜாதகம் பார்க்க வந்து அப்பாயின்மெண்ட்டில் வந்த ஜாதகம் தான். இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு. மீனராசி உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பார்த்து இங்கே வந்து சனி செவ்வாய் காம்பினேஷன் அமைப்பில் இருக்குது. இங்கே லக்னா லக்னத்தில் எந்த சுபகிரகமும் இல்லை, லக்னத்தை எந்த சுபகிரகமும் பார்க்கல. அப்படி இருக்கும்போது லக்னாதிபதி செவ்வாயை வந்து பார்த்தீங்கன்னா சனி பார்த்து இங்கே செவ்வாய் சனி காம்பினேஷனில் லக்னாதிபதியுமே பலவீனமாக இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் இதில் இன்னொரு சூட்சம அமைப்புங்கிறது இருக்குது. ரெண்டாம் இடத்துல எப்போவுமே செவ்வாய்க்கு ஒரு பலங்கிறது உண்டு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து வலுப்பெறுவார். எந்த லக்கணமாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா அது வந்து திருமண தோஷம், செவ்வாய் தோஷம் அது வேற கணக்கு. ஆனால் ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து எப்போவுமே வலுவாக இருப்பார். அந்த வீடு கொடுத்த கிரகம் வந்து ஒரு நட்பு நிலையில் இருந்தாலே போதும், அது வந்து வக்கரமாகாமல் இருந்துட்டால் மட்டும் போதும், அந்த செவ்வாய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சொத்து சுகம், வாடகை வருமானங்கிறது, குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு நிர்வாக திறமை வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. திருமண விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாகலாம் அந்த செவ்வாய் தோஷ அமைப்பு வர. மற்றபடி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய்க்கு வலு உண்டு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து இருக்கிறது உங்களுக்கு வந்து யோகமான அமைப்பு. சுக்கிரனோட வீட்டில் தான் அவர் வந்து இருக்கிறாரு. இங்கே சனி பார்த்தாலும் குரு வந்து பன்னெண்டில் மறைஞ்சி ஆட்சியாகி அந்த சனியை பார்க்கறதுனால இங்கே சனிக்கு பெரிய லெவலில் பாதிப்புங்கிறது இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயமா பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டா அதிர்ஷ்டம் இல்லை, யோகம் இல்லைன்னா நம்ம வந்து நினைக்கக்கூடாது. எத்தனையோ உலக பணக்கார ஜாதகங்கள், அம்பானி, அதானி போன்ற பெரிய கோடீஸ்வரர் ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அஞ்சாம் அதிபதி அஞ்சுலேயோ ஒன்பதாம் அதிபதி ஒம்போதில் ஆட்சியாகி அப்படி ஒரு பர்ஃபெக்டாக நம்ம சொல்கிற வேத ஜோதிடத்தில் சொன்ன மாதிரி லக்னாதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது இந்த மாதிரி பர்ஃபெக்டாகலாம் இருக்காது. ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ கூட்டு கிரகங்கள் சேர்ந்து சம்மந்தம் இல்லாத ஒரு அமைப்பில் இருக்கும். நீங்கள் அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போதே குழம்பிடுவீங்க, என்னது எல்லாம் எட்டாம் இடத்துல இருக்குது, ஆறாம் இடத்துல போய் இவ்வளோ கிரகங்கள் சேர்ந்துருக்கு, இவங்க எப்படி அம்பானி இருப்பாங்கன்னு. அதுலேயும் ஒரு சூட்சமாக இருக்கும். அது வீடு கொடுத்தவர் வந்து ஆட்சி உச்சமாக இருப்பார். அதை மற்ற ஆட்சி உச்சம் பெற்ற சுபகரங்கள் பார்க்கும். அந்த மாரி செட்டப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஆறு எட்டுன்னு சொல்லி நம்ம பயப்படக்கூடாது. அங்கே தான் வந்து யோகங்கள் வாரி வழங்குற அமைப்புங்கிறது இருக்குது இந்த ஜா ஒரு ஜாதகத்தில். பன்னெண்டாம் இடத்துலேயே ஆறாம் இடத்துலேயே ஒரு கிரகம் வந்து ஆட்சி ஆகிட்டுனா அது கூட எவ்வளோ கிரகம் சேர்ந்துருந்தாலும் அந்த கிரகத்துக்கு மறைவு கிடையாது. அது வந்து சுய இயல்போடு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி சூரியன் போய் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு, ஒன்பதாம் அதிபதி குருவும் போய் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு, நாலாம் அதிபதி செவ்வாயும் போய் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு. இது கூட ராகுவும் சேர்ந்து இங்கே வந்து குரு ராகு சூரியன்லாம் எல்லாமே ஒரு மூணு டிகிரி அஞ்சு டிகிரி வித்தியாசத்தில் கிரகணமாயிருக்கிறாங்க.
இருந்தாலும் இங்கே வந்து குரு பன்னெண்டாம் அதிபதியும் ஆகி அங்கேயே ஆட்சி ஆகிட்டார். அதனால இங்கே உள்ள கிரகங்கள் எதுவுமே மறையலை. இது வந்து வெளியூர் வெளிநாடு தூர தேசத்துலேருந்து வருமானம் பார்க்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடங்கிறது. அதில் ராகு சேர்ந்து சேர்ந்துருக்கிறது அந்நிய கலாச்சாரம், வேற்றுமை மொழி கலாச்சார அமைப்பு, அந்நிய கரன்சியில் சம்பாதிக்கிறது, அந்நிய மத மொழி பேசுகிற கலாச்சார வேறுபாடு உள்ள மக்களோட புழங்குறது, வெளிநாடு வெளி ஊர்களில் புழங்குற அமைப்பு வந்து இது கொடுக்கும். இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரி செட்டப்பில் தான் இவர் வந்து சம்பாதிச்சார். இங்கே லக்னாதிபதி வீக்கு கிடையாது, ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது இன்னொரு வருமானத்துக்கு இன்னொரு பெரிய பிரமாண்டத்தை கொடுக்குற அமைப்புங்கிறது இருக்குது இதில். இதனால இங்கே வந்து சூரியன் சந்திரன் யாருக்குமே மறைவு கிடையாது. இது வந்து யோகமாக அந்த ஜாதகத்துக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஜாதகர் பிறக்கும்போது சனி திசையில் பதினோரு வருஷம் மீதி இருக்க பிறந்தார். அதுக்கப்புறம் வந்து இருபத்தி எட்டு வயசு வரையும் புதன் மகாதசை நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் பார்த்தீங்கன்னா கேது மகாதசை நடந்தது. இங்கே புதன் தசையிலையும் கேது தசையிலையும் தான் ஜாதகர் படிச்சுட்டு பெரிய வெளிநாடு எல்லாம் போய் பெரிய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய காலங்கிறது இந்த புதன் தசையிலையும் கேது தசையிலையும் தான் நடந்தது. இது வந்து உங்களுக்கு ஒரு பிரமாண்டத்தான வாழ்க்கையை கொடுத்ததே இந்த கேது தசையும் புதன் தசையும் தான். இந்த ஆறாம் இடத்து அமைப்புங்கும் போது ஏதோ ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு இக்கு வச்சு தான் அந்த ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் அமைப்புகள் செய்யும். அப்படிங்கிறதுனால இந்த ஆறாம் இடத்துக்கு கேது வரும்போது திசை நடக்கும்போது ஒரு சின்ன வழக்கு, திருமணம் சார்ந்த வழக்கை ஒரு சந்திக்கிற மாதிரி ஒரு அமைப்புங்கிறது ஏற்பட்டுருது. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு இரண்டு பக்கமும் பாவக்கிரகங்கள், ஆறில் வந்து கேது, எட்டில் வந்து சனி இருக்கும்போது இங்கே பாவகத்காரி யோகத்துக்கு வந்துடுது. அது அதனால பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி பதினொன்றுல இருந்து பதினொன்று ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு அப்படிங்கிறதுனால இங்கே வந்து திருமணம் சார்ந்த இரண்டாம் திருமணம் இரண்டாம் திருமணத்தை நோக்கி நகர்ந்தது இந்த ஜாதகம். மற்றபடி பொருளாதாரத்திலேயோ வசதி வாய்ப்பில் எந்த குறையும் வைக்கல. அதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயை வந்து சனி பார்த்துட்டார். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஸ்ட்ராங்கு தான். ஆனால் செவ்வாயை வந்து சனி பார்த்துருந்தாலோ சேர்ந்திருந்தாலோ இந்த சொத்து டாக்குமெண்ட் சம்மந்தமான அமைப்புகளில் கொஞ்சம் கே சிக்கல் இருக்கும். இவங்க பேரில் பட்டம் மாறா மாறாது, இவங்க மூதாதையர் பேரில் இருக்கும். இந்த மாதிரி வழக்குங்கிறது கண்டிப்பாக இருக்கும். செவ்வாயை வந்து எந்த சுப பாவகிரகமும் பார்க்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் இந்த மாதிரி பாவகிரகங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய சொத்து சேரும். ஆனால் அதில் டாக்குமெண்டேஷன் பிரச்சனைங்கிறது இருக்கும். பட்டா மாற்றுறதுல நிறைய போராட்டங்கள், எங்கள் அப்பா பேரில் இருக்குது, தாத்தா பேரில் இருக்குது, பங்காளி பேரில் இருக்குது, இவங்க வரமாட்டாங்க அவங்க வரமாட்டாங்க, ஒரு சிக்கலை சந்தித்து தான் அதுலேருந்து வெளில வருவாங்க. இந்த அமைப்புனால இந்த செவ்வாய் கொஞ்சம் அந்த கடுகு சீர்த்தாலும் காரம் குறையாதுங்கிறதுனால இந்த சனியோட பார்வையில் அந்த டாக்குமெண்டேஷன் அமைப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அது எல்லா சொத்துக்கும் கிடையாது. இவருக்கு வந்து எழுபத்தி நாலு ஏக்கர் சொத்துக்களுங்கிறது இந்த ஜாதகத்துக்கு இருக்குது. அதில் சின்ன ப்ராப்ளத்தை ஒரு சந்திக்கிற மாதிரி அமைப்புகள் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த மூணு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து சுக்கிர மகாதசை ஆரம்பித்து மூணு வருஷமாக போயிட்டுருக்கு. இப்போ இன்னொரு திருமண அமைப்பு இருக்குது, இப்போ குழந்தைகள் அமைப்பு இருக்குது, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது. இவர் சொந்த ஊரில் வந்து இப்போ அந்த எழுபத்தி நாலு ஏக்கர்லேயும் விவசாயம் நீர்ப்பாசன அமைப்புக்காக எனக்கு கால் பண்ணார். இப்போ நீங்கள் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய நீர்ப்பாசன அமைப்பு போட போகிறோம், இது வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் கிடைக்குமா, எனக்கு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான பிரச்சனைலாம் சால்வ் ஆகுமா, அதை எனக்கு வந்து கரண்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிட்டேன், சார் நீங்கள் வந்து வெளிநாடு புள்ள இருக்கு இருக்கீங்க, ரெண்டில் செவ்வாய் இருக்கிறதுனால வந்து பெரிய சொத்துக்கு அதிபதியாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். ஆமாம் சார், எல்லாமே உண்மை தான். ஏன்னா மறுபடியும் நான் அமெரிக்கா போகிறத நான் இப்போ தான் இருக்கேன், என் ஒய்ஃபோடு நான் மறுபடியும் அமெரிக்கா போக முடியுமா அப்படின்லாம் என்கிட்ட கேட்டிருந்தாரு. இந்த ஜாதகத்தில் மறுபடியும் சுக்கிர தசை ஆரம்பித்து மூணு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு, இன்னமும் பதினேழு வருஷம் பாக்கி இருக்குது. இது ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இவர் தொடர்ந்து அவரோட ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணுவார். பெரிய இன்னமும் இப்போ பெரும் சம்பாத்தியங்கிறது இந்த ஜாதகத்தில் ரொம்ப வலுவாகவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் மறைஞ்சிட்டு எட்டில் மறைஞ்சிட்டு எனக்கு வந்து லக்கணத்தை சனி பார்த்துட்டாரு, லக்னாதிபதியை சனி பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி வந்து பெரிய நீ உங்களை நீங்களே வந்து தாழ்த்திக்காதீங்க. ஒரு ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குமா அப்படிங்கிறது வீடு கொடுத்த கிரகம் வக்கரமாக இருக்கா, சுபத்துவமாக இருக்கா, ஆறு எட்டு பண்ண மறைஞ்சிருந்தால் அந்த கிரகம் எப்படி இருக்குது, அந்த வீடு கொடுத்த கிரகங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுதான் மெயின் ரோலு. வீடு கொடுத்த கிரகம் வந்து நீசமாக இருந்தாலோ வக்கரமாக இருந்தாலோ இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகம் வந்து வ வலு இல்லாத கிரகமாக நம்ம வந்து எடுக்கணும். வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் ஆகும்போது அது ஆறு எட்டில் பண்ணல மறைஞ்சாலும் அந்த கிரகம் வந்து வலுவாக இருக்கிறதா தான் பலன் வரும் ஒழிஞ்சு வந்து எந்த வகையிலையும் கெடுத்துறாது. ஆனால் அது ஆறு எட்டாக இருக்கும்போது சின்னதாக ஒரு ப்ராப்ளங்க வரும், நேரடியாக அப்படியே நன்மையை செஞ்சிட மாட்டார். அது என்ன ப்ராப்ளங்கிறத மட்டும் அந்த தசாபுத்தியில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வந்து. மற்றபடி கோடீஸ்வர ஜாதகம்னா அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கணும், லக்கணத்திலேயே இருக்கணும், ஒன்பதாம் இடத்துல இருக்கணும், மூணு ரூல்லாம் கிடையாது. இதை நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜாதகத்தை நான் உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்த்தேன். மீண்டும் நான் வந்து உங்கள் நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.